ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் வேதம் இப்படி சொல்கிறது. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அப்போ பாருங்க, இந்த பூமி வந்து ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்துச்சு. ஒழுங்கின்மையா, வெறுமையா, இருள் நிறைந்ததாக தான் இந்த பூமி இருந்தது. கர்த்தர் இந்த பூமியை மாற்ற விரும்பினார். ஜீவனால் நிரப்ப விரும்பினார். நன்மையால் நிரப்ப விரும்பினார். ஆசிர்வாதத்தினால் நிரப்ப விரும்பினார். மனிதன் வாழக்கூடிய பூமியாக மாற்ற விரும்பினார். கர்த்தர் இந்த மாற்றங்களை எப்படி உருவாக்கினார்? மூன்றாம் வசனத்தை பார்க்கிறோம். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். இப்போ நம்ம பொதுவாக என்ன சொல்கிறோம்? பார்த்தா தான் நம்புவேன் அப்படின்னு சொல்கிறோம், இருக்கிறத தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதெல்லாம் ஒரு சில காரியங்களுக்கு அப்படி தான் செய்யணும். ஆனால் அந்த வழிமுறையை தேவனுடைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு பயன்படுத்த முடியாது. இங்கே தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்களையும் தேவன் சொன்ன ஆசீர்வாதங்களையும் நான் என்னுடைய இருதயத்தில் போட்டு இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அந்த நன்மைகளை மொத பேசணும். நான் பேசும்போது கர்த்தர் அந்த நன்மையை என்னுடைய வாழ்விலே உருவாக்குவார். கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களில், வாக்கு பண்ணியிருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை நான் விசுவாசித்து என்னுடைய வாயினாலே பேச வேண்டும். பேசும்போது தான் அது உருவாகும். உருவானதுக்கு அப்புறம் தான் நான் பார்க்க முடியும். பார்க்கறது தான் பேசுவேன்னா கர்த்தருடைய நன்மைகளை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியாமல் போயிடும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் போயிடும். ஆசீர்வாதத்தை நான் அனுபவிக்கணும்னா பைபிளில் அவர் பண்ணியிருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை எடுத்து நான் விசுவாசித்து என் வாயினால் பேசணும். நான் பேசும்போது என்னுடைய உதடுகளின் அந்த வார்த்தைகளை கர்த்தர் வந்து உருவாக்குவார். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் அப்படியே சொல்லுது. ரைட்? கர்த்தர் நான் அவருடைய ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் பேசும்போது அவர் என் உதடுகளின் வார்த்தைகளை உருவாக்குவாராம். ஹல்லேலூயா. ஆகையால் நம்ம வந்து கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் எடுத்து பேசணும். பேசும்போது அது கர்த்தரால் உருவாக்கப்படும். உருவாக்கப்படும் போது நம் கண்களால் பார்ப்போம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா to Jesus.